ஓம் நமச்சிவாயா. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டு பலன்களை பார்க்க போறோம். பொதுவா புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கு. இந்த ஆண்டிலாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்பு முனை அமைந்து விடாதா, நமக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதுவும் கிடைத்து விடாதா, அப்படி நாம் முன்னேறி விட மாட்டோமா, ஒவ்வொரு ஆண்டும் நினைத்தது நடந்து விடாதா, கஷ்டம் எல்லாம் தீர்ந்து விடாதா, புதிய மனிதராக உல்லாசமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இறைவன் தரமாட்டாரா? ஆசைக்காகவும் அதாவது தெரிந்து கொள்வார்கள், ஏதாவது வாய்ப்பு இருக்கா, எனக்கு இந்த ஆண்டு லாட்டரி யோகம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்ப அப்படி பார்க்கிற பொழுது இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் நிதானமாக பாருங்கள், குறித்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் திருப்ப முனை, வாழ்க்கையில் திருப்பு முனை உள்ள ஆண்டாக அமையும். இரண்டு, வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை தரும் ஆண்டாக அமையும். அதற்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற தொழில் வாழும் இடம் சூழல் தக்கபடி வாழ்க்கையில் ஜெயித்து விடுவோம் என்கிற தன்னம்பிக்கை உள்ள ஆண்டாக அமையும். தன்னம்பிக்கை உள்ள ஆண்டாக அமர்ந்து வெற்றியை பெற்று தரும். பொதுவா வந்து ஒரு வருட பலன் அப்படின்னா உடனே குரு பகவான் குரு பெயர்ச்சியால் இருக்கும். சனி பகவானுடைய நிலை, சனி பெயர்ச்சி, ராகு கேது இந்த வருட கோள்களை வைத்து கொண்டுதான் நாம் இந்த ஆண்டின் நிகழ்வுகளை பார்க்கிறோம். அப்ப கால புருஷத்திற்கு லாபஸ்தானமாகவும் பதினொன்றாம் இடமாகும் கும்பம் என்கின்ற ஒரு தெய்வீகமான அந்த இடம், அந்த ராசி அன்பர்கள், இது உங்கள் இரண்டு மற்றும் பதினொன்றாவது வீடு. கும்பத்திற்கே இந்த இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்துக்குரிய வீட்டின் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் லாபம் மற்றும் செலபரேஷன் இவைகளுக்குரிய குரு பகவான் ரெண்டு. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நல்லா இருந்தா போதும். இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்றால் மிதுன ராசியில் இருக்கிறார். இரட்டிப்பான பலன்களை தந்திருப்பார். அப்ப குருவினுடைய சஞ்சாரம் ஆறாவது வீட்டில் வரும் முன்னர் உங்களுக்கு இந்த ஆண்டின் முதல் ஜூன் வரையிலும் உள்ள பலன்களை பார்க்கலாம். உடல் நலில் அகலையை எடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது. குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும் குரு பெயர்ச்சி. ஆனா குருவின் பார்வை நல்லா இருக்கும். இப்ப குரு பெயர்ச்சியானார்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உடல் நலிலில் அதிக எக்கரை எடுத்து கொள்ளும் ரெண்டு குடையவன் ஆறாம் இடம் இரண்டாம் இடம் தனம் வாக்கு.
குடும்பாதிபதி ஆறாம் இடத்தில் உச்சமடைகிறான். ஆறில் உச்சமடைந்து அங்கிருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது பார்வையை பார்க்கிறனால பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு கிரகம் பொருளாதாரத்தை பொருளாதார வீடுதான் மீனம். குரு என்பது உயிர்காரகத்துவம் உள்ள வீடு. அப்ப உயிர்காரகத்துவம் உள்ள ஒருத்தருக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி ஆறல போகும்போது அப்ப குடும்பத்தில் உள்ளவர்கள் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம் இதெல்லாம் இந்த குடும்பம் மட்டும் எடுத்துக்கொண்டால் அதுல இருக்கக்கூடிய குழந்தைகள், அதுல இருக்கக்கூடிய பெரியோர்கள், குடும்பம்னா யாரு இருப்பாங்க? அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, மனைவி, மக்கள் இருப்பாங்க இருப்பாங்க. இவங்களுக்கு உயிர் காரகத்துவத்துல இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடம் அப்படி இருக்கிறனால அக்கறையா இருக்கணும். அப்ப என்ன ஆகும்? ஆறாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? செலவுகள் அதிகரிக்கும், தொந்தரவு செய்யும். மறுபுறம் உங்கள் உடல் நலமும் பலவீனமாக இருக்கலாம். எனவே உடல் நலவில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய உணவு சாப்பிடக்கூடாது. உணவில் கவனம் செலுத்தணும். ரெண்டு என்பது வாய், ஆறு என்பது உணவு. அப்ப ஆறாம் இடத்தில் இருக்க போகும்போது அது ருணரோக சத்ருஸ்தானம். அதனால உங்கள் உடல் நலம் மேம்பட தொடர்ந்து நீங்க என்ன பண்ணணும்? எக்ஸர்சைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். சனி பயிற்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்திலே கும்ப ராசிக்காரங்களுக்கு இரண்டாவது வீட்டில் பாத சனியாகவே இருக்கிறது, அப்படியே தொடர்கிறார். அப்ப இரண்டாவது வீடு என்பது பேச்சு மற்றும் செல்வத்தின் வீடு. சனி உங்க ராசிக்கு பன்னிரண்டாவது வீட்டிற்கும் அதிபதி, கும்பத்திற்கு பன்னிரண்டாவது வீட்டுக்கு அதிபதி, உங்க ஜென்ம ராசிக்கு அதிபதி இரண்டாம் வீட்டில உட்கார்ந்திருக்கிறார். ஏழரை சனி முடிந்து இப்ப சனி பகவான் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் அந்த வீட்டுக்கு அதிபதியா அவர் எங்க உச்சமடைந்து பார்க்கிறார். அப்ப ஏழரை ஆண்டு காலத்துல அஞ்சரை வருஷம் அஞ்சு வருஷம் பொருளாதாரத்துல என்னென்னலாம் கசப்பு இருந்ததோ அதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா கொடுக்கக்கூடிய காலம் இந்த ஆண்டு அமையும். கண்டிப்பா எழுதி வச்சுக்கங்க. பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் உடல் சம்பந்தமான உறவு சம்பந்தமான வகைகளில் ஒரு பிரச்சனையை தராமல் போகாம். அதனால நீங்க இதெல்லாம் ரொம்ப கவனமா நோட் பண்ணிக்கணும். இரண்டாவது வீட்டில இருக்கிற சனி சனி அந்நிய கிரகம் காலபுருஷத்துக்கு பன்னிரண்டாம் இடம். அப்ப வெளிநாடு சம்பந்தமான ஆதாரங்கள் மூலம் செல்வத்தை பெற உதவி, வெளிநாட்டுல வெளிநாடு தொடர்பு உண்டாகும். ஏன்னா உங்க ராசி என்பது கால சக்கரத்துக்கு பதினொன்று, கால சக்கரத்துக்கு பன்னிரண்டு என்பது உங்களுக்கு தனுஸ்தானம்.
பன்னிரண்டாம் இடம் என்பது இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பத்திற்கு கால புருஷத்திற்கு பதினொன்றாம் இடம். அப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்தால் இரட்டிப்பு வருமானத்தை ஈட்டக்கூடிய காலமாக சுலபமாக கிடைத்துவிடும். உங்கள் பேச்சால் நண்பர்களை உருவாக்கி செல்வத்தை பெறுவீர்கள். பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இருக்கணும் இல்ல, ஏதாவது ஒண்ணு வேணும் இல்லை என்றால் வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அது ரொம்ப கவனம். ராகு கேது பெயர்ச்சி இருக்கா? ராகு உங்களுக்கு எப்படி இருக்காரு? கும்பத்துக்கு ஜென்மத்தில உட்கார்ந்திருக்கிறார் ராகு. அப்ப உள்ளூரை விட்டு வெளியூருக்கு போனா ராகு பிரச்சனை இருக்காது. உள்ளூரை விட்டு வெளியூர் போய் வெளிமாநிலத்தில் போய் இருந்தால் ராகு என்பது அந்நிய மொழி பேசக்கூடிய கிரகம், அந்நிய நாடுகளை குறிக்கும். அப்ப உங்களுக்கு ராசியில் இருக்கிறனால திடீர் பயணங்கள் எல்லாம் ஏற்படும். உங்கள் காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது வரும். ஒருவேளை வெளியில போகும்போது ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை ஒபர போகும்போது அது சரியில்லாம போகும், அங்க மிஸ்டேக் வரத்தான் செய்யும். அப்ப சந்தேகத்திற்குரிய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒன்றுக்கு இரண்டு முறை ஒன்றுக்கு இரண்டு முறை சரி பார்த்து செயல்படுங்க. உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் மனைவி மக்களோடு ஆணா இருந்தா பொண்ணு பெண்ணா இருந்தா ஆண்கள் நெருக்கம் அதிகரிக்கும். விலகிச் சென்றவர்கள் எல்லாம் விரும்பி வந்து இணைவார்கள். தொழில் மற்றும் உத்தியோகம், குரு பகவான் ஆண்டின் தொழில் மற்றும் உத்தியோகம் குரு பகவான் இந்த ஆண்டின் பெரும் பகுதி, அதாவது அவர் என்ன பண்ணுவார், ஐந்தாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார், புத்திரஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். கும்பத்துக்கு அஞ்சாம் இடம் மிதுனம், அங்க சஞ்சரிச்சு அங்கிருந்து அவருடைய பார்வை எப்படி இருக்கு, உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதற்கப்புறம் உங்க ராசியை பார்ப்பார். அதற்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அவ அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அஞ்சாம் இடம் அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, கும்பத்திற்கு பாக்கியஸ்தானத்தை பார்த்தார். அப்புறம் பதினொன்று ஒன்பது உங்களுக்கு பதினொன்று ஜென்மத்தை பார்த்தார். இப்ப குருவின் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, குருவினுடைய ஏழு ஒன்பது பார்வை உங்களுக்கு ஜூன் ரெண்டு வரையிலும் நல்லா இருக்கும், பிளெக்சிபிளா போகும். குரு பார்க்க கோடி நன்மை சாதக. ஆனா உங்களுடைய புத்திசாலித்தனமும் முடிவெடுக்கக்கூடிய தருணமும் அதிகரிக்கும். எப்ப ஜூன் வரைக்கும் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது பொற்காலம், ஒரு ப்ராப்ளம் எல்லாம் போகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதிவு உயர்வு, சம்பளம் உயர்வு, தொழில் வளர்ச்சி, முக்கியமா கடன் யாரிடமாவது வாங்கியிருந்தால் நிச்சயமாக நீங்க இந்த வருடம் திரும்பி கொடுத்து விடுவீர்கள். ஆமாம் கும்பராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. இந்த ஆண்டுல நடக்கும் தடை இல்லாமல் கிடைக்கும். உங்கள் தனி திறமைக்கு ஏற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி லாபத்தை எல்லாம் காணக்கூடிய காலம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கைகோடி வரும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் கூடிய நல்ல வேலை கிடைக்க போறோம். இந்த ஆண்டு ஆரம்பிச்ச உடனே நிதி மற்றும் பொருளாதாரம் குருவின் வலுவான சஞ்சாரத்தால் அஞ்சாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது பண பற்றாக்குறை எல்லாம் அகலும், வருமான சீரா இருக்கும், பண வரவு விருத்தி அளிக்கும், பழைய கடன்களை எல்லாம் தீர்க்கக்கூடியதுல அதிக கவனம் செலுத்துவீங்க. குடும்பத்தின் நிதி நிலைமை உயரும். புதிய முதலீடுகள் செய்வது குறித்து, சொத்து சேர்ப்பது குறித்தும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதே போல இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்குள் ராகுவும் அதே போல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில கேதுவும் சஞ்சரிப்பனால அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஆமா, என்ன செய்வாங்க? குடும்பம் மற்றும் உறவுகள் குருவின் அஞ்சாமரை சஞ்சாரம் குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கும். மன இறுக்கங்கள் நீங்கி வீட்டில மகிழ்ச்சிகள் எல்லாம் பெருகும். திருமண தடை நீங்கி சுபமான வரன்கள் எல்லாம் அமையும். அதெல்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி இருந்த கசப்புகள் நீங்க உறவுகள் பலப்படும். நிறைய புரிதல்கள் இல்லாம இருந்திருப்பாங்க, இப்ப புரிதல் அதிகரிக்கும். இந்த ஆண்டு கும்ப ராசிக்கு ஆண்டு பலன்களை சொல்றோம். அதனால தாயாரின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். தாய்வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில கூடுதல் கவனம் தேவை. ராகுவின் சஞ்சாரம், தாம தலையில ராகு உட்கார்ந்து எதிர்மறையா சிந்திப்பார். அதனால என்ன ஆகும்? ஒற்றை தலைவலி வரும், உடல் நல கோளாறுகள் வரும். நேரம் தவ சாப்பிடுறது, இரவு வேலையில வந்து சாப்பிடுறதுல, அகால வேலையில சாப்பிடுறது, ரெண்டு கட்ட நேரம் சாப்பிடுறது, இதை எல்லாத்தையும் தவிர்த்தம். உணவு விஷயத்துல உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கணும். பொதுவா பெரிய உடல் நல பிரச்சனைகள் இருக்காது. சிறு சிறு உபாதிகள் சரியான சிகிச்சை எடுத்துக்கிட்டா சரியாயிடும். சனிக்கிழமை தோறும் சிவாலயம் அல்லது பெருமாள் கோவில்களுக்கு சென்று உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஒரு மிட்டாய் வாங்கி கொடுங்க, ஒரு பொட்டுக்களை சக்கரை வாங்கி கொடுங்க. அதே போல நீங்க நவகிரகங்கள்ல தனி சனி பகவானும் தனித்த சனி பகவானுக்கும் சனிக்கிழமையில எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். உங்களுக்கு எத்தனை வயசு அத்தனை விளக்கு ஏத்தலாம். அதெல்லாம் தடைகளை உடை. கும்ப ராசிர் வழிபட வேண்டிய கோவில் திருவேற்காடு கருமாரியம்மன். கும்ப ராசிக்காரர்கள் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கருமாரியம்மன். அதே போல திருவேற்காட்டில வேதபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. கும்பகோணத்துல மகா கணபதி கோயில். அந்த ரெண்டு கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். உங்க ஊர்ல மகா கணபதி கோவில் வழிபடலாம். அல்லாஹ் வரும்போது வாழ்க்கையில செல்வ செழிப்பெல்லாம் உண்டாகும். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் நினைத்ததை அனைத்தும் நடக்கும். பொறுமையாக இருங்கள், எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஓம் நம சிவாயா. சிவபெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக துணை இருப்பான். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.